இப்போ அண்ணாதுரைங்கிற பேரையுமே மாற்ற சொல்லுவாங்களா என்ன? எனக்கு புரியவே இல்லையே. அண்ணாதுரைக்கு என்ன பேர் வைக்கிறது நம்ம? அப்போ ஒரு நீங்கள் கற்பனையை நீங்கள் வேணா என்ன வேணாலும் மாற்றிங்கன்னு சொல்லலாம்.
இப்போ ஜனநாயகனுக்கு நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து மத்திய அரசையும் எதிர்க்காரு, மாநில அரசையும் எதிர்க்கறனால யாருமே சப்போர்ட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் சார். பட் இது வந்து ஆளுங்கட்சியோட திரைப்படம், அவங்க பேனர் தான் ரிலீஸ் ஆகுது. அட்லீஸ்ட் இது கூட யாருமே வந்து குரல் கொடு- ஏன் இவ்வளவு கட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சென்சாருக்கு எதிராக யாருமே பேச மாட்டாங்க சார்.
இல்லைங்க, அதுக்கு வந்து அது வேற. இதையும் விஜய் தொடர்பான சம்பவத்தையும் ஒன்றா நம்ம எடுக்க முடியாது.
இதுல எந்த மாதிரியான ஒரு அரசியல் பேசப்பட்டிருக்கு சார் பராசக்தியில?
திமுக வந்து எப்படி வளர்ந்துச்சு, திமுக எப்படி உணர்வாளர்களோடு இருந்துச்சு, திமுகவினுடைய மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு காலத்தில் எழுச்சியோடு இருந்தாங்க, அவங்களுக்கு சமூக பொறுப்புங்கிறது எவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு சொல்கிற படம் இது.
ஒரு நடிகர் ஒரு திரைப்படம் அதை வந்து ஒரு படமா பார்க்கறது அவர் மீது அரசியல் சாயம் பூசப்படுவது அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இந்த ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வந்தது தான்.
வசூல் ரீதியா எவ்வளோ க- ஏன்னா அவருடைய ஹையஸ்ட் வந்து அமரன் அப்படின்னு இருக்கும்போது அதை முறியடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா தொடர்ந்து ஹாலிடேஸ் இருக்கிறதுனால அந்த ஒரு வாய்ப்பு இருக்கா அந்த திரைப்படத்துக்கு?
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்பவுமே படம் வந்து நல்லா இருந்தால் ஓடும். இப்போ அமரன் கூட படம் சூப்பராக இருந்தது, ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்ததுனால அவ்வளோ பெரிய ஹிட்.
பராசக்தி சார், அதுவுமே வந்து கடைசி வரைக்கும் தணிக்கை கிடைக்குமா கிடைக்காத ஒரு சூழல்ல ஃபைனலி கொடுத்துட்டாங்க. அதுவும் வந்து நிறைய கட்ஸ் வந்து கொடுத்துக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த திரைப்படம் எப்படி சார் வந்து?
அதாவதுங்க, நம்முடைய வரலாறை சொல்கிற ஒரு படத்தில் நீங்கள் எதையுமே பண்ணாத அப்படின்னா அது என்னவா வரும்? அது வந்து ரொம்ப ஒரு துயரமான நிலைமை தான் நமக்கு. இப்போ இதே தமிழ்நாட்டில் நடந்த அறுபதுகளில் நடந்த ஒரு சம்பவத்தை படமாக்குறாங்க. அன்னைக்கு நடந்த எல்லாமே நிஜமாக இருக்குது. அண்ணா நடத்தின பத்திரிகையினுடைய பேர் இருக்குது. அந்த பேரை நீங்கள் அந்த புத்தகத்தை தலைப்பை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அண்ணாதுரைங்கிற பேரையுமே மாற்ற சொல்லுவாங்களா என்ன? எனக்கு புரியவே இல்லையே. அண்ணாதுரைக்கு என்ன பேர் வைக்கிறது நம்ம? அப்போ ஒரு நீங்கள் கற்பனையை நீங்கள் வேணா என்ன வேணாலும் மாற்றிங்கன்னு சொல்லலாம். ஒரு வரலாறை போய் மாற்றுங்கன்னு இப்படி பொன்னியின் செல்வன் எடுத்தாங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கோப்பெருந்தேவி எல்லாமே வாழ்ந்த கேரக்டர் தானே. நீங்கள் அதை போய் கோப்பெருந்தேவியை சோப்பெருந்தேவின்னு நான் மாற்ற முடியும் சொல்லுங்கள். ஸோ அப்போ அதுவும் வரலாறு, இதுவும் வரலாறு தானே. அது புனையப்பட்ட வரலாறு. ஆனால் அது ஓரளவுக்கு ஜூஸ் இருந்தது. அதை வச்சு தான் மிக்ஸ் பண்ணி கல்கி எழுதினார். அப்போ அந்த பெயர்கள் எல்லாமே அப்படியே அது ஆதித்ய கரிகாலன் ஒருத்தன் இருந்தான். நீங்கள் அந்த பேரை மாற்ற சொல்ல முடியாது இல்லை. அது மாதிரி தானே பேரறிஞர் அண்ணாங்கிறதும் மாற்ற சொல்ல முடியாத ஒரு பேர். அவர் எழுதின புத்தகமும் மாற்ற முடியாத புத்தகம் தானே. இப்போ அதில் வந்து நீங்கள் வேற ஒரு வார்த்தையை போடுங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. இங்கே ஆர்கியூ பண்ணவே பல பேர் பயப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது.
ம், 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 ம்.
ஏன்னா எல்லாருமே பணத்தை போட்டிருக்காங்க, கொஞ்சம் நஞ்ச பணத்தை போடல, கோடிக்கணக்கில் கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க. பல நூறு கோடிகளை உள்ளே கொட்டும்போது சொன்ன எல்லாத்துக்கும் சரி சாமி சரி சாமின்னு வர வேண்டிய சூழ்நிலை இங்கே வந்துருச்சு.
ம், ம், ம்.
ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சத்தில் ஒரு படத்தை எடுக்கிறோம், வந்தால் வருது வராட்டி போகுது, ஒரு சண்டையை போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சா கூட ஒரு ஆர்கியூ பண்ணி ஒரு ஒரு எலும்பு கூட கொண்டு வந்துடலாம் வெளியில்.
ம். ம்.
எலும்பையும் நசுக்கில அனுப்புகிறாங்க, தோலை பிச்சு சதையை பிச்சு எலும்பை நசுக்கி வெளியில் வரும்போது என்னவா வரும்?
ம். ம்.
ஸோ அப்படி தான் அந்த படத்தினுடைய பெருமையெல்லாம் எடுத்து குட்டிச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு கட்டு பார்க்குறோம். இதை நறுக்கு அதை நறுக்கு இந்த பெருமாத்து அதை பண்ணுன்னா அது படமாக வரும்.
இல்ல சார். ஒரு உண்மை வரலாற்று எடுக்கும்போது நீங்க சொன்ன மாரி அங்க இருந்த வசனங்கள், அப்ப இருந்த பெயர்கள் அத குறிப்பிடுறது நியாயம் தானே சார்? அது அது ஏன் அதுல எப்படி வந்து சென்சார் தலையிட முடியும்னு கேட்கிறேன்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிற அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ எப்போவுமே வந்து அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஆளுங்கட்சியோடு சமரசம் பண்ணிக்கணும்னு தான் தோணும்.
ம்.
ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யணுங்கிறது தான் தோணும். அப்போ அவங்களுக்கான ஆளுங்கட்சி டெல்லியில் இருக்குது.
ம். ம்.
அப்போ டெல்லிக்கு எதிராக ஒரு படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் இப்படி தாங்க எடுத்துகிட்டு போகணும் திருப்பி அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க.
ம், ம்.
இப்போ அவங்கள சொல்லியும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா அவங்க ஊழியர்கள், இயக்குகிறவர்கள் வேற ஒருத்தர்.
ம், ம். ம்.
அப்போ அதான் இப்படி தான் போகும் போல இருக்குது, எதிர்காலமும் இப்படி தான் போகும் போல இருக்குது.
ம், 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 ம். இப்போ ஜனநாயகனுக்கு நீங்க சொன்ன மாரி அவர் வந்து மத்திய அரசையும் எதிர்க்கிறாரு, மாநில அரசையும் எதிர்க்கிறனால யாருமே சப்போர்ட் இல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம் சார். பட் இது வந்து ஆளுங்கட்சியோட திரைப்படம். அவங்க பேனர் தான் ரிலீஸ் ஆகுது. அட்லீஸ்ட் இது கூட யாருமே வந்து குரல் கொ- ஏன் இவ்வளவு கட்ஸ் குடுத்தீங்க அப்படின்னு சென்சாருக்கு எதிரா யாருமே பேச மாட்றாங்களே சார்.
இல்லைங்க, அதுக்கு வந்து அது வேற.
ம்.
இதையும் விஜய் தொடர்பான சம்பவத்தையும் ஒன்றா நம்ம எடுக்க முடியாது.
ம்.
இப்போ இதில் இருக்கிற கருத்துக்கள் வேறு, இது அது அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த படத்துக்கு கற்றுக் கொடுக்குறாங்க.
ம், ம்.
இதில் போய் ஒரு அமைப்பு மொத்தமும் சேர்ந்து வந்து நிற்கணும்னு நம்ம சொல்கிறது நியாயம் இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
பட்டு ஒரு ஒருத்தருடைய படத்தை வேறு சில காரணங்களுக்காக முடக்கிறது இருக்குல்ல, அதை நோக்கி அது போகுது.
ம், ம்.
அதனால தான் நம்ம அதுக்கு ஒரு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இதுக்கு அது பொருந்தாது. இது வந்து இவங்க எடுத்த படம், அதில் அது தொடர்பான பிரச்சனை இது.
ம், ம். ம், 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 ம்.
அதுக்கு மொத்த இண்டஸ்ட்ரியும் வந்து நிற்கணும்னு சொல்ல முடியாது.
இதுல எந்த மாரியான ஒரு அரசியல் பேசப்பட்டிருக்கு சார் பராசக்தியில?
திமுக வந்து எப்படி வளர்ந்துச்சு, திமுக எப்படி உணர்வாளர்களோடு இருந்துச்சு, திமுகவினுடைய மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு காலத்தில் எழுச்சியோடு இருந்தாங்க, அவங்களுக்கு சமூக பொறுப்புங்கிறது எவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு சொல்கிற படம் இது.
ம். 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 ம், ம், ம்.
அப்போ டோட்டலாகவே திமுகவுக்கு ஒரு பெரிய திமுக மீது ஒரு மரியாதை ஏற்படுத்துகிற ஒரு படமாக இது இருக்கும்.
ம்.
ஸோ அது கூட அவங்களுக்கு ஒரு, ஏன்னா எலெக்ஷனை நெருங்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பூம் பண்ணுற மாதிரி ஒரு படம் வருதுன்னா சரி, அதில் முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் தையல் போட முடியுமோ போடுன்னு பார்க்குறாங்க.
ம், ம், ம். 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 ம், ம்.
நடிகர் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். அது வந்து ஒரு அரசியல் ரீதியான திரைப்படம் அப்படின்றதுனால அவர் மேலேயுமே சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு ஒருத்தருக்கு ஆதரவா இது பண்றாரு அப்படின்னும் போது ஒரு நடிகர் ஒரு திரைப்படம் அதை வந்து ஒரு படமா பார்க்கறது அவர் மீது அரசியல் சாயம் பூசப்படுவது அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இந்த ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வந்தது தான்.
ம், ம்.
இது சிவகார்த்திகேயனுடைய படம் பராசக்தி படம் முதல்ல பதினாலாம் தேதியும் ஜனநாயகன் ஒன்பதாம் தேதியும் வர்றதா இருந்துச்சு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
விஜய் ரசிகர்கள் அமைதியாக அதை கடந்து போயிட்டாங்க.
ம், ம். ம், ம்.
நீங்கள் அதை ப்ரீவியஸாக கொண்டு வந்து பத்தாம் தேதி நான் வருவேன், தியேட்டர்களை பாதி நான் பிடுங்கிப்பேன்னு வரும்போது தான் இவங்களுக்கு கோவம் வருது.
ம், ம். ம். ம், ம்.
அப்போ வெறும் படத்தை மட்டுமே விமர்சிக்காமல் சிவகார்த்திகேயனையும் சேர்த்து அடிக்க ஆரம்பித்தாங்க.
ம், ம்.
அந்த சுழலில் வந்து அவர் மாட்டிக்கிட்டார்.
ம், ம்.
ஒருவேளை இது வந்து சொன்ன மாதிரி ஒன்பதாம் தேதி பதினாலாம் தேதி வந்திருந்தா சிவகார்த்திகேயனையுமே யாரும் பெருசாக விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ அதுதான் இங்கே அவர் மாட்டிக்கிட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு.
ம், ம்.
மற்றபடி வந்து அவர் தான் விரும்பி இந்த படத்துக்குள்ளே வந்தார்.
ம், ம்.
வெங்கட் பிரபு படத்தையே தள்ளி வச்சுட்டு இந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அடாடா சூப்பராக இருக்குது, கட்டாயமாக நம்ம இதில் நடிக்கணும்னு அவர் தான் இதுக்குள்ளே வந்தார்.
ம்.
இதில் இருக்கிற லாப நஷ்டங்களுக்கு அவர் தானே பொறுப்பாக முடியும்.
ம், ம். அ சிவகார்த்திகேயன் தாண்டி ரவிமோகன் அண்ட் அதர்வா அவங்களோட ட்ரெய்லர் பார்க்கும்போது அதர்வாக்கான இம்பார்ட்டன்ஸ் நம்மளால பார்க்க முடியுது சார். அதே மாதிரி ரவிமோகனோட வில்லத்தனத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் டைம் ரவிமோகனை நம்ம வில்லனா பார்க்க போறோம். அ அவருடைய விஷயங்கள் என்ன மாதிரி இருக்கும் சார் படத்துல?
அதான் நம்ம பல பெரிய ஹீரோக்கள் செய்ய தகுங்கிற விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு.
ம், ம்.
மறுபடியும் அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சிவகார்த்திகேயன் வந்து அவர் பார்த்து வளர்ந்த ஒரு ஹீரோ.
ம், ம்.
இன்னும் சொல்ல போனால் இதே ஜெய ஜெயம் ரவியை பேட்டி எடுப்பதற்காக போனவர் தான் சிவகார்த்திகேயன்.
ம், ம்.
அப்போ அந்த அந்த ஏற்றத்தாழ்வு ஜெயம் ரவி மனசில் இன்னமும் இருக்குது.
ம், ம்.
அவர் வந்து சில இடங்களில் சொன்னதாலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், ம்.
என்ன பேட்டி எடுக்க வந்த பையன் இன்றைக்கி என்னை விட பெரிய சம்பளம் கேட்குறானாமே அப்படின்லாம் அவர் சொன்னதை சொன்னதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம், ம். ம், ம்.
ஸோ அப்படி ஒரு நெருடல் அவருக்குள்ளே இருக்கும்போது இந்த படத்துக்குள்ளே அவர் வில்லனா நடிக்க வந்தது முழுக்க முழுக்க சுதா கொங்கராவுக்காகவும் அந்த கதைக்காகவும் தான்.
அதான். ம், ம்.
அதை அவர் சிறப்பாக பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
படத்தில் சிவகார்த்திகேயனோட அதிக பேர் வந்து ஜெயம் ஜெயம் ரவிக்கு தான் கிடைக்குங்கிறாங்க.
ம், ம். அ இன்னொரு பக்கம் அதர்வா சார். ஏன்னா அவர் வந்து அ ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது அவரும் இறந்துருவாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா ஹிந்தி எதிர்ப்பு வரலாறை பார்க்கும்போது ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு மாணவன் தான் குண்டடிப்பட்டு சாகுற மாதிரி தான் நம்ம அந்த வரலாறு இருக்கு. ஆனா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எல்லாருமே என்ன நினைச்சோம் அப்படின்னா சிவகார்த்திகேயன் தான் அந்த ராஜேந்திரனா ப்ளே பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம். பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் இல்ல. ஒருவேளை அந்த மாணவன் அதர்வாவோ சார்?
இல்லை, ராஜேந்திரன் கதையே இது கிடையாதுன்ட்டாங்க அவங்க.
ம்.
சுதா கொங்கரா வந்து இது ராஜேந்திரன் கதையே கிடையாது, வேறொரு சம்பவத்தின் அடிப்படையில் அது வருது அப்படின்ட்டாங்க.
ம். ம், ம்.
நிறைய புனைவுன்ட்டாங்க.
ஓகே. ம், ம், ம்.
ஒரு வரலாறு எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் புனைவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம், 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 ம்.
ஸோ அதனால் ராஜேந்திரன் இதுக்குள்ளே வருவாரான்னு எனக்கு தெரில.
இல்ல. ம்.
இது அதான் முதல்ல அதர்வா வந்து இந்த இந்தி திணிப்பு போராட்டத்துக்கு முன்னெடுக்கிறாரு. அதற்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பிறகு சிவகார்த்திகேயன் வராருங்கிற மாதிரி தான் அந்த கதை போகுது.
சிவகார்த்திகேயன்.
அதர்வாவுக்கு பெரிய பேர் கிடைக்குங்கிறாங்க.
ம், ம்.
படத்தில் ஆனால் சின்ன போர்ஷன் தான் அவருக்கு
ம், ம். ஆனா இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி பார்க்கப்படுது.
ஆ இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
இன்னொன்னு வந்து சுதா கொங்கராவுடைய, அதாவது சூரரை போற்றுக்கு பிறகு ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் அவங்களுடைய திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுவும் வந்து சூரரை போற்று எக்ஸ்ட்ராடினரியான ஃபிலிம். அது ஏன்பா தேட்டரில் கொண்டு வரலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு சார்? அவங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்குல்ல சார்?
கட்டாயமாக இருக்குது. அதான் சுதா கொங்கராவை பொறுத்தளவுக்கு அவங்க சொல்லுவாங்க, பெண் இயக்குனர் ஆண் இயக்குனர்லாம் பிரிக்காதீங்க, அது எப்போவுமே சரியில்லைம்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம ஒன்று சொல்லலாம், பெண் இயக்குனர்கள் பல பேர் இங்கே படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி வரவே மாட்டாங்க. சுற்றி சுற்றி அதுக்குள்ளேயே படம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு கமர்ஷியல் டைரக்டராக நான் யாருக்கும் சளைத்தவள் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படத்தை அவங்க பண்ணுறாங்க. அவங்களுடைய ஸ்டைலே அப்படி தான் இருக்குது. சில பேர் இந்த குருவை மிஞ்சிய சிஷ்யர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மணிரத்னத்தையே மிஞ்சிய ஒரு சிஷ்யராக தான் நம்ம அவங்கள பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு த அதான் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மிக சிறப்பான இயக்குநர்களில் கட்டாயமாக அவங்க பேரை நம்ம சேர்க்கலாம்.
அது மாதிரி இப்போ ஜனநாயகன் பராசக்தி வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த தேட்டர்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகி இருக்கும் சார். இப்போ ஜனநாயகன் வரல அப்படின்னும் போது தமிழகத்துல எத்தனை எல்லா தேட்டர்ஸுமே வந்து பராசக்தி தான் திரையிட போறாங்களா சார்?
இல்லையா, அந்த இவங்க படம் ஒன்று ஆ ராஜா சாப் வந்திருக்கு, பிரபாஸ் படம், அது கணிசமாக எடுத்துக்கும்.
ராஜ் சாப்,
அப்புறம் சிறை வந்து ஓடிட்டு இருந்துச்சு, நல்லா ஓடிட்டு இருந்த படத்தை இப்படி தூக்குறாங்களே அப்படின்னு பல பேர் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே,
இப்போ அதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ சிறை படம் இன்னும் கொஞ்ச நாள் கண்டினியூஸாக ஓடும்.
ஏன்னா இப்போ ரெண்டு படம் வரும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது வந்து ரெண்டு படத்துக்குமே இருந்துச்சு. இப்போ ஜனநாயகன் இல்லை அப்படின்னும் போது அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் கூடி இருக்கா சார் பராசக்திக்கு?
இல்லை, அப்படிலாம் கூடல. நான் காலையில் கூட ஒரு தியேட்டர்கார்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், மேனேஜர்கிட்ட. அவர் சொல்கிறார், சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஒரு ஆயிரம் தேட்டரில் இங்கே சிவகார்த்திகேயன் படம் போட்டால் மக்கள் வந்து வருவாங்களான்னு. நான் முதல்ல அது கிடையாது சார், என்ன கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒருவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகர் கூட்டம்னு ஒன்று இருக்குது, அதனுடைய அளவை பொறுத்து தான். ஜனநாயகனோடு என்றைக்குமே ஈக்குவலாக பராசக்தி ஆகவே ஆகாது ஓப்பனிங்கில். அதனால் வந்து பராசக்தி தனியாக வந்தால் கூட அவ்வளோ தியேட்டர்லாம் போட்டு அவ்வளோ ஃபுல்லாக ஒன்றுலாம் நம்ம சொல்லவே முடியாது சாருங்கிறார்.
வசூல் ரீதியா இது எவ்வளோ? ஏன்னா அவருடைய ஹையஸ்ட் வந்து அமரன் அப்படின்னு இருக்கும்போது அதை முறியடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா தொடர்ந்து ஹாலிடேஸ் இருக்கிறதுனால அந்த ஒரு வாய்ப்பு இருக்கா அந்த திரைப்படத்துக்கு?
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்பவுமே படம் வந்து நல்லா இருந்தால் ஓடும். இப்போ அமரன் கூட படம் சூப்பராக இருந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்ததுனால அவ்வளோ பெரிய ஹிட்டு. இந்த படமும் அந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்து ரசிக்கும்படி இருந்துட்டுன்னு வைங்க, கட்டாயமாக அந்த லீவுக்கு அதுக்கும் எங்கேயோ போகும். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது படம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான்.
அதே மாதிரி இப்போ ஜனநாயகன் வராதனால நிறைய சின்ன படங்கள்லாம் வந்து பொங்கலுக்கு கொண்டு வர முயற்சிகள்லாம் இருக்காங்க சார். இப்போ வா வாத்தியார் கூட சென்சார் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு வேற எந்தெந்த திரைப்படங்கள்லாம் பொங்கலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, வா வாத்தியார் படத்துக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு இருபத்தோரு கோடி ரூபா ஒரு ஒரு ஃபைனான்சியருக்கு தர வேண்டியது இருக்குது. படத்தையே ஏலம் போட்டு அந்த பணத்தை ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க நீதிமன்றத்தில். அப்போ அது என்னவா வரப்போகுது, என்ன பிளான் இருக்குங்கிறது நம்ம இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. வேறு சின்ன சில சின்ன படங்கள் வந்தால் கூட இந்த நேரம் சரியான நேரம் தான்.
இப்ப நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
எல்லாம் சின்ன சின்ன படங்களாக வரும்.
சின்ன படங்கள், பெரிய படங்களுக்கு எதுக்கும் வாய்ப்பு நிறைய பேர் சொன்னாங்க கருப்பு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், வருவதற்கு வாய்ப்பு இல்லை. கருப்பு இப்போ வராதுங்க, அது இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது.
ஏன்னா
ஸோ அதனால் அவங்க இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ இந்த பர பராசக்தி திரைப்படம் வந்து ஜிவியோட ஹண்ட்ரத் ஃபிலிம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாடல்களுமே நல்லா இருந்துச்சு, பேக்ரவுண்ட் ஸ்கோருமே நல்லா இருந்துச்சு. இது ஒரு மைல்கல்லாக அவருக்கு அமையும்னு நினைக்கிறீங்களா சார்?
அவருடைய எல்லா படமுமே அவருக்கு மைல்கல் தாங்க. ஜீவ பிரகாஷை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மியூசிக் டைரக்டர்.
ம், ம்.
அவருடைய ஏஜில் இருக்கிற மியூசிக் டைரக்டர்கள் எல்லாருமே அண்டாவையும் குண்டானையும் உருட்டிகிட்டு இருக்கும்போது அவர் மட்டும்தான் மெலடியாக பா பாடல்கள் பண்ணணும்னு நினச்சி வந்தவர்.
ம். ம். ம்.
இன்றைக்கும் அவருடைய எல்லா படங்கள்லேயும் ஒரு மெலடி ரெண்டு மெலடி கட்டாயமாக இருக்கும்.
ம், ம்.
அதுதான் காலத்தை கடந்து நிற்கும்.
ம், ம்.
இன்றைக்கி நீங்கள் லபோதிபோன்னு கத்துறது எல்லாமே ஒரு மாதத்தில் காலி ஆயிரும். அது லாங் டர்ம் எப்போவுமே வராது. இது மாதிரி பாடல்கள் மெலடிகள் தான் காலத்துக்கு நிற்கும். அதை ரொம்ப சரியாக தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறவர் ஜிவி பிரகாஷ்.
ம்.
அதனால் அவருடைய எல்லா படங்களுமே மைல்கல் தான்.
ம், ம். ரசிகர்களை தாண்டி, பொதுமக்களை தாண்டி திமுகவினருடைய ஆதரவு இந்த படத்துக்கு வந்து ஏகோபித்த ஆதரவு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி இன்பன் உதயநிதி அவர் தான் வந்து இட்லி கடை ஃபர்ஸ்ட் அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதை பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் எதிர்பார்ப்புக்கு ஓடலை அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நம்ம கேள்விப்படுறோம் சார். இந்த திரைப்படத்தின குறிப்பா திமுகவினர் எப்படி சார் எடுத்துப்பாங்க? இந்த திரைப்படத்தை எப்படி கொண்டாட போறாங்க சார்?
அதாவது தியேட்டருக்குள் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரு உதயநிதி.
ம்.
ஏன்னா அவருடைய படமெல்லாம் வரும்பொழுது தியேட்டரில் ஒரு திமுக கொடி இருக்காது.
ம்.
ஒரு கட்சிக்காரங்க அங்கே கொண்டு வந்து அந்த கட்சி அடையாளத்தை வச்சதே கிடையாது.
ம்.
அதனால தான் அவருடைய ஒரு கல் ஒரு கண்ணாடி இன்னும் நிறைய படங்கள் அந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சது.
ம்.
அப்போ ஒரு அரசியல் சாயம் தியேட்டருக்குள் வரக்கூடாதுன்னு நினைத்த உதயநிதியுடைய மகன் ஒரு படம் எடுக்கிறார்.
ம். ம். ம்.
அங்கே திமுக கொடியோ அல்லது திமுக சார்ந்த ஏதோ ஒரு அடையாளமோ வைக்கப்பட்டால் பொதுமக்கள் உள்ளே வரமாட்டாங்க.
ம். ம்.
அப்போது ஒரு நல்ல படத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அரசியல் சாயம் இல்லாமல் நீங்கள் அதை பார்த்துக்கணும்.
ம்.
படத்தில் அரசியல் இருக்கலாம், அதான் உள்ளே வந்து பார்த்து புரிஞ்சுட்டு போட்டோம்.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் வெளியில் கொடியை கட்டினீங்கன்னா உள்ளே வரவே மாட்டாங்க.
ம்.
அந்த ஆபத்து அவங்களுக்கும் தெரியும், அதனால் செய்ய மாட்டாங்க.
ம். ஜனநாயகன் ரிலீஸ் குறித்து சிவகார்த்திகேயன் வந்து பேசும்போது அது வந்து துரதிருஷ்டவசமானது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். ஏன்னா வந்து அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு வந்து சொன்னார். இன்னும் நிறைய பேர் நகைச்சுவையா சொல்றதுன்னா அவர் ஆடியோ லான்ச்ச சொன்னது ஃபர்ஸ்ட் வந்து ஜனநாயகன் பாருங்க, அதுக்கப்புறம் என் படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப ஜனநாயகன் படம் போஸ்ட் பண்ண ஆனவொடனே நிறைய ரசிகர்கள் வந்து அந்த படமே இல்லப்பா அப்புறம் எப்படிப்பா அப்படின்ற மாதிரியான அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க? சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில இது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
பாதிப்பே கிடையாது, அவருக்கு லாபம் தானே.
ம், ம்.
இப்போ பெரிய சண்டையிலேருந்து அவர் விடுபட்டுட்டார்.
ம், ம்.
இப்போ சேர்ந்து வந்திருந்ததுன்னு வைங்களேன், கட்டாயமாக அந்த கோபம் முழுக்க சிவகார்த்திகேயன் மேலே அவங்க காமிப்பாங்க.
ம், ம்.
பட் அதற்கு வாய்ப்பு இல்லை. நல்ல வேளையாக அவர் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கிறாரு, தப்பிச்சிட்டாரு.
ம், ம்.
இப்போ இந்த சண்டை வந்து நேற்றோடு அருந்துருச்சு, அவ்வளோதான்.
ம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.